இது என்ன பெரிய கம்பு சுத்துற வேலையா, இதை நாங்க செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அது என்னங்க அது கம்பு சுத்துற வேலை அப்படின்னா, அது கம்பு சுத்துற வேலை இல்லையா, அது வந்து அது பேர் என்ன சொல்றாங்கன்னா கம்ப சூத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கம்ப சூத்திரம் அப்படின்னா, கம்ப ராமாயணம் எழுதியிருக்காருல கம்பர், இந்த ராமாயணம் அப்படிங்கிற ஒரு பெருங்கதையை இத்தனை சுவாரஸ்யமா இத்தனை அழகியலோடு ஒருத்தரால எழுதவே முடியாது. அதனாலதான் கம்பரை கவி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன பெரிய சுவாரஸ்யம் அப்படின்னா, ரொம்ப யதார்த்தமா சொல்றாங்க, அதை படிச்சு பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கம்பசூத்திரம்னா என்னன்னு. ஏன் அப்படின்னா, ஒரு சின்ன கதைய ஒரு சின்ன நிகழ்வை இத்தனை அழகா ஒரு உவமையோட ஒரு உருவகம் கொண்டு அந்த யாப்பு அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவரை மாதிரி கையாள முடியாதுங்க அப்படின்னு படிச்சவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு பிடிச்ச ஒன்றை சொல்றேனே. ஆஹ் அனுமன் வந்து சீதை வந்து இலங்கையில இருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துட்டாங்க. ராமர் கிட்ட சொல்லணும், ஆளு சேஃபு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க இனிமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, அங்கதான் இருக்காங்க, அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது எல்லாமே சொல்லணும். இது எல்லாமே சொல்லணும் அப்படின்னா நம்ம சாதாரணமா சொல்ல ஆரம்பிச்சோம்னா ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு வரியாவது சொல்லணும். ஆனா நாலே வரியில கம்பர் அனுமன் சொன்னதா சொல்றாரு. கண்டனன் கற்பிணு கனியை கண்களால் தென்திரை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக இனி துரத்தி ஐயமும் பண்டுள்ள துயரும் என்று அனுமன் பண்ணினான்னு சொல்லிடுறாரு. இந்த இந்த இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? கண்டனன் கற்பிணுக்கு அணியை கண்களால் அப்படின்னா சீதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவளுடைய கற்புக்கு எந்த பிரச்சனையும் வரலங்கிறத ஆரம்பிக்கிறாரு. சீதையை பத்தின சொல்லிட்டாரு. எந்த ஏரியால இருக்காங்க, மீன்ஸ் எந்த இடத்துல இருக்காங்க, தென்திரை அலைகடல், இந்த கடலுக்கு அங்கிட்டு தென் இலங்கையில இருக்காங்கன்னு இடத்த சொல்லிட்டாங்க. நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ராமான்னு ராமருக்கும் ஒரு ஆறுதலா அந்த வார்த்தையை சொல்லி முடிச்சிருப்பார். நீளமா பேச வேண்டிய விஷயத்த ஒரு நாலு வரியில அழகா சொல்லியிருப்பார் தெரியுமா கம்பர். அதுதான் கம்பசூத்திரம்.